செலவாய் ஆகுது பூராமே செலவு.
விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த சீனாபுரம் மாட்டுச்சந்தை வார வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு எட்டரை மணிக்கு ஆரம்பித்து ஒரு மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு அதிக அளவில் ஹெச்எஃப் கிடாரி, ஜெர்சி கிடாரி, ஹெச்எஃப் கைக்கறவை மாடு, ஜெர்சி கைக்கறவை மாடுன்னு அதிக அளவில் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் பொடிக்கன்றுகள் வந்து நல்ல விற்பனை ஆயிடுச்சுங்க. பெருங்கிடாய்களும் ஓரளவுக்கு விற்பனை ஆயிருக்கு. இந்த மீடியம் சைஸ் கிடாரிகள் கொஞ்சம் நின்றுருக்கு. கைக்கறவைகள் வந்துட்டு நல்ல ஜோராக விற்பனை ஆயிட்டு இருக்குங்க. இப்போ வந்து நம்ம நண்பர்களுக்கு வந்து கொஞ்சம் கிடாரிகள் பார்த்தோம். கிடாரிகள் வந்துட்டு அவ்வளோக்கு ஒன்றும் ம மனசுக்கு திருப்தியாக இல்லை. ஒரு நண்பர் வந்து கைக்கறவை கேட்டார், ஒரு நண்பர் வந்து கிடாரி மொட்டையில் கேட்டார். மொட்டையில் நமக்கு நல்ல கிடாரியாக அமையல, அதனால விட்டாச்சுங்க. விட்டுட்டு அடுத்த வாரம் வர சொல்லியிருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணனுக்கு நம்ம வேலூர்லேருந்து வந்தார் இல்லைங்களா, அவருக்கு வந்து நம்ம கிடாரி கிடாரி கைக்கறவை வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோங்க. இங்க பாருங்க, ம கிடாரிகள்லாம் கொஞ்சம் பாக்கி நிற்குது. இதெல்லாமே கொம்பு கிடாரிங்க. இந்த வாரம் கொஞ்சம் இந்த பெரிய கிடாரிகள் கொஞ்சம் விலை அதிகத்தில் போகுது, விலை அதிகமாக போணுச்சு பாருங்க நண்பர்களே. இதெல்லாம் பாருங்க, எல்லாம் சிந்தாமணி கிடாரிங்க, பெரும் பெரும் கிடாரிங்க பாருங்க, பெரும் பெரும் கிடாரிங்க. இது வந்து போன வாரம் வந்தது ரிட்டர்ன் கொண்டாந்துருக்காங்களாமா. நாங்களும் அந்த இந்த பேட்ச் இருக்கிற கிடேரி கேட்டோம், இந்த கிடேரி கேட்டோங்க. வேலூர்காருக்கு கேட்டோம். அவர் வந்துட்டு எழுபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க. நாங்கள் வந்து அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்டோம். விலை படியில. அது வந்து இன்னும் பல்லே போடாத கிடையாதுங்க, விலை படியாதனால அது விட்டாச்சு. இதெல்லாமே வந்து சிந்தாமணி பிரீடு. நண்பர்களே, இதெல்லாம் பாருங்க, கொஞ்சம் பட்ஜெட் கம்மியில் உள்ள கிடேரி. எல்லாம் பாருங்க, கொம்புல தான் இருக்கு, கொம்புலையும் இருக்கு, மொட்டையிலையும் இருக்கு.
இது பாருங்க, நல்ல அருமையான கிடேரி.
அருமையான கடை.
ஆனா இந்த கிடேரி என்ன விலைண்ணா?
அறுபது ரூபா சொல்லுங்க முதலாளி, அறுபது ரூபா சொல்லுங்க.
அறுபது ரூபா சொல்றாங்களா? பல்லு போட்டுச்சுங்களா?
பல்லு நாலு பல்லு.
பல் நாலு பல்லு, அறுபது ரூபா. ஆ இது பாருங்க, அறுபது ரூபா. செனை ஆணுச்சுன்னா பார்த்தீங்கன்னா கடை முளப்பு ஆகி போயிடும், கடை முளப்பு ஆகி போயிருங்க. இந்த வியாபாரிங்க இந்த வாரம் கொஞ்சம் புதுசாக வந்திருக்காங்க. இந்த ஜோடி கண்ணுக்குட்டி பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் பன்னெண்டாயிரம் சொல்லியிருந்தாங்க. விலை வந்து அப்புறம் படியில, நாங்களும் சின்ன கடையில் கேட்டோம், விலை படியில. இதெல்லாம் பாருங்க, ஜெர்சி வந்து இது பதினஞ்சாயிரம் ரூபா சொன்னாங்க. நாங்கள் அப்படியே அனுசரித்து கேட்டோம், அமையலைங்க அது. ஆனால் இன்னைக்கு வந்து பொடி கிடாரிகள் அதிகமாக விற்பனை ஆயிடுச்சுங்க. நிறைய கிடாரிகள் வந்து விற்பனை ஆயிடுச்சு.
ஏ தங்கராஜு வணக்கம் வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா. அண்ணா இன்னைக்கு எத்தனை கிடாரி கொண்டாந்தீங்க? க- கண்ணுக்குட்டி எத்தனை கொண்டாந்தீங்க?
பதினஞ்சு கொண்டு வந்தேன், பதினஞ்சு குட்டி கொண்டு வந்தேன்.
பதினஞ்சு கொண்டாந்தீங்களா?
ஆமாம், எட்டெண்ணம் விற்பனை ஆயிருக்கு, ஏழு விற்பனை ஆகலை.
எத்தனை விற்பனை ஆயிருக்கு? எட்டு விற்பனை ஆயிருக்கா? ஏழு விற்பனை ஆகல. ஓ சரி. அண்ணா அந்த வெள்ளை கிடாரி என்ன விலை சொல்றீங்க?
வெள்ளை கலர் நாற்பது ரூபா சொன்னேன்.
அது வந்து நாற்பது ரூபாயா?
ஆ, பல்லு வைக்கல.
பல்லுங்க? பல்லு வைக்கல.
ஆமாம், வளர்ந்த முப்பத்தஞ்சு ரூபா வந்தால் கொடுக்கலாம்.
அது என்ன விலைன்னா கொடுக்கலாம்? முப்பத்தஞ்சுனா கொடுக்கலாமா?
ம்,
இதெல்லாமே இந்த ஆல் பிளாக் இருக்கிறது
ஆள் பிளாக்கெல்லாம் ஒரு முப்பது ரூபா முப்பத்தி ரெண்டு ரூபா வந்தால் கொடுக்கலாம்.
அந்த விலையிலையா?
ரொம்ப விலை இல்லை, விலை விலை குறவு.
விலை இல்லையா நீ சந்தை? இது இந்த கடையில் என்ன பல்லு போட்டுச்சா?
ம், பல்லு வைக்கல.
இது என்ன விலைன்னா கொடுக்கலாம்?
இது ஒரு இருபத்தஞ்சு ரூபா வந்தால் கொடுக்கலாம்.
சரிண்ணா. சரி, உங்களுக்கு இன்னைக்கு நிலவரம் எப்படி, பரவாயில்லையா என்ன?
நிலவரம் இல்லை சாமி, காட்டுக்காரர் வாங்குறவங்களுக்கு யோகம். விலை கம்மி, விலை குறைவு.
சரிண்ணா சரிண்ணா, ஓகேண்ணா.
வாங்கம்மா, வாங்குற கால் இல்லை. நோம்பு பண்டிகைனால ம் கூட்டம் இல்லை, சந்தை நிலவரம் இல்லை.
ஆ ஓகே ஓகே ஓகேண்ணா,
விவசாயிகளுக்கு பரவாயில்ல, வாங்கிட்டு போகிறவங்களுக்கு விலை சீப் அண்ட் பெஸ்ட்டு.
பரவாயில்ல. ஆ சரிண்ணா, ஓகேண்ணா ஓகேண்ணா. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் பார்த்தீங்கன்னா நண்பருக்கு நம்ம கைக்கறவை மாடு கிடாரி கன்றுகள் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோங்க. வந்து வியாபாரத்துக்கு தாங்க எடுத்துகிட்டு போகிறாரு. அதனால நண்பர் வந்து எந்த ஊர்ல இருந்து வராரு, என்ன டீட்டெயில்னு நம்ம கேட்டுக்கலாம். அவர் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் தாங்க. சப்ஸ்கிரைபரு நம்ம தொடர்பு கொண்டாரு, வந்திருக்காரு. நம்ம அவர்கிட்ட பேசலாம் வாங்க. ஹலோ பிரதர், வணக்கம் பிரதர்.
வணக்கண்ணா.
பிரதர், நீங்கள் எந்த மாவட்டத்துலேருந்து வரீங்க, என்ன டீட்டெயில்னு நம்ம சப்ஸ்கிரைபருக்கு சொல்லிடுங்க நண்பர்.
அண்ணா நாங்கள் வேலூர் மாவட்டம்.
சரிங்க,
நான் எங்கள் எங்கள் ஊர் பக்கத்துலேயே பொய்கை சந்தை வார வாரம் போடுறாங்கண்ணா, செவ்வாய்க்கிழமை.
ஓகேங்க பிரதர். ஓகே.
அது வியாபாரத்துக்காக மாடு எடுக்கிறதுக்கு வந்தோம்னா உங்களை கா கான்டாக்ட் பண்ணிட்டு யூடியூப் சேனல் பார்த்துட்டு.
ஓ ஆமாங்க. நீங்கள் சென்னை பக்கத்தில் இருக்க வேலூர் மாவட்டம் அங்கேருந்து வரீங்க.
ஆமாண்ணா, ராயல் வேலூர்னு சொல்லுவாங்கண்ணா.
ஆ ராயவேலூருங்க, அங்கேருந்து வந்திருக்கீங்க.
ம்,
இப்போ வந்து நம்ம எத்தனை கைக்கரை எடுத்திருக்கோம், எத்தனை கிடேரி எடுத்திருக்கோம்னு நான் சொல்லிடுங்க அப்படியே.
ரெண்டு கெடேரி எடுத்துருக்குண்ணா.
சரிங்க, ஓகே.
ஹெச்எஃப் ஒன்று, ஜெர்சியில் ஒன்று, அப்புறம் சின்ன கன்றுக்குட்டி ஒன்று எடுத்துருக்குதுண்ணா.
சின்ன கண்ணுக்குட்டி ஒன்று எடுத்திருக்கோம், கை கறவை ஒன்றுங்க.
இது கைகார் ஒன்றா. ஆ, கைகார் ஒன்றுண்ணா.
இந்த மாதிரி இந்த விலையில எடுத்திருக்கோம். உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் திருப்திங்களா? உங்களுக்கு வியாபாரத்துக்கு எடுத்திருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எடுத்திருக்கோங்களா?
ஆ, எடுத்துருக்குறோண்ணா. பரவாயில்ல, விலை அனுசரித்து எடுத்து கொடுத்தீங்கண்ணா.
ஏன்னா நண்பர்கள் வந்து நிறைய பேர் கே ஆ சரிங்க பிரதர். இப்போ நண்பர்கள் வந்து அங்கே எடுக்கலாம் இல்லைங்களா?
ஆ, எடுக்கணும்ண்ணா.
உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி தானே நம்ம எடுத்திருக்கோம்.
ஆமாண்ணா, எங்களுக்கு பிடிச்சிக்குதுண்ணா.
சரிங்க பிரதர். அதே மாதிரி நெக்ஸ்ட் டைம் நீங்கள் வருவீங்களா? இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணுவீங்களா?
ஆ, கண்டிப்பாக வருவோண்ணா, கண்டிப்பாக வரணுண்ணா.
ஏன்னா அங்கேக்கும் இங்கேக்கும் உங்களுக்கு நிறைய வித்தியாசம் இருக்கும். இங்கே ப்ரீடு குவாலிட்டி நல்லா இருக்கும், அங்கே கொஞ்சம் ப்ரீடு குவாலிட்டி கம்மியாக இருக்கும்.
ஆண்ணா, சரி.
அந்த மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கு மனசுக்கு திருப்தி இல்லைங்களா?
ஆ, திருப்திண்ணா.
நீங்கள் அங்கேருந்தே வண்டி வாடகை வண்டியெல்லாம் கொண்டு வந்துட்டீங்க.
ஆமாம், வண்டி நாங்களே கொண்டு வந்துட்டோண்ணா.
சரிங்க. அது சொந்த வண்டிங்களா இல்லை வாடகைங்களா?
ஆமாம், சொந்த வண்டி தாண்ணா.
சரிங்க பிரதர். சரிங்க பிரதர், ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் நம்மளை நம்பி வந்து எடுத்திருக்கீங்க.
சரிண்ணா.
எடுத்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றிங்க.
ஆ, thanks.
தேங்க்யூங்க. ஓகே, நன்றிங்க.
நண்பர்களே, இந்த கிடேரி நம்ம வாங்கி கொடுத்த கிடேரிங்க. நல்ல நெட்டு நீளம், நல்ல பெருங்கூட்டு கிடேரிங்க, நல்ல தலையீத்து தான். அதாவது ரெண்டு பல்லுங்க, நல்ல நெட்டு நீளம் இருக்குது. கர்ப்பப்பையெல்லாம் நல்லா இருக்குங்க. உறுதி சொல்லியிருக்கிறாரு. அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. தெளிவான கிடேரிங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஜெர்சி கிடேரி நல்ல முகலட்சணங்க. நல்ல மகாலட்சுமி முகலட்சணம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி முகலட்சணத்தில் எடுத்திருக்கு. இதுவும் அளவான ரேட்டில் தான் எடுத்திருக்கு. இந்த கைக்கறவை பார்த்திங்கன்னா ரெண்டாணித்துங்க. நல்ல காட்டு மேய்ச்சல் இந்த கைக்கறவைங்க. நல்ல மடிக்கால் சுத்தத்தில் இருக்குது. நல்ல காம்பு வரிசையெல்லாம் தெளிவாக இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ வந்து கறவை வந்து ஒரு பன்னெண்டு கறக்குதுன்னு சொல்லியிருக்காங்க, உறுதி சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு பிரச்சனையும் வராது. நல்ல பெருமாடுங்க. அதாவது சென்னையில் பார்த்திங்கன்னா ஒரு ஒன்று இருபதுக்கு மேலே தாங்க விற்கும். அந்த மாதிரி நல்ல பெருமாடுங்க. தரமான மாடு இது மாடு. நல்ல முகலட்சணமும் இருக்குது. நல்ல தரமான மாடு, நல்ல பேட்சுங்க. இந்த பொடி கன்றுக்குட்டி ஓரளவுக்கு லிமிட்டான ரேட்டில் தாங்க எடுத்திருக்கு. சின்ன ரேட்டில் தான் எடுத்திருக்கு. இதெல்லாம் வியாபாரத்துக்கு போகிறதுனால ரொம்ப அனுசரித்து எடுத்திருக்குங்க.
நண்பர்களே, இதே மாதிரி உங்களுக்கு கிடாரிகள், கைக்கறவை மாடுகள், சினை மாடுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு நம்பிக்கையான முறையில் நல்லபடியாக நம்ம எடுத்துக்கலாம். நன்றி. அண்ணா, மொட்டை பாசனா, நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நான் நான் செட்டிப்பட்டியிலேருந்து வரேண்ணா, ஓமலூர் கிட்டேருந்து.
செட்டிப்பட்டி, அதாவது சேலம் மாவட்டமா?
ஆமாங்க, சேலம் மாவட்டம்.
சேலம் மாவட்டம். இன்னைக்கு எத்தனை கிடாரி கொண்டாந்தீங்க?
இன்னைக்கு பன்னெண்டு கொண்டாந்தாங்க.
பன்னெண்டு கொண்டாந்தீங்க.
ஆமாங்க,
எத்தனை விற்பனையா இருக்கு? என்ன நிலவரம்?
ஒன்று மட்டும்தான் கொடுத்துருக்கேன், மீதி எல்லாம் அப்படியே தான் இருக்குது.
ஏன்னா என்ன காரணம், எதனால?
இன்னைக்கு தெரியலைங்க, எதுனாலும் தெரியல, கொஞ்சம் மலுப்பாக இருக்கு. தேர் அந்தியூர் தேர் வருது, அதனால கொஞ்சம்.
அதாவது ஆ அப்புறம் ஆடி பதினெட்டு வரதுனாலயா?
ஆமாங்க,
ஓ, அதனால இன்னைக்கு சந்தை நிலவரம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு.
கொஞ்சம் கம்மிங்க.
சரி, இப்போ இதெல்லாம் என்னென்ன விலை தான் சொல்றீங்க?
இதெல்லாம் வந்து அறுபத்தஞ்சி எழுபது அறுபது ஐம்பத்தஞ்சு ஐம்பது வரைக்கும்.
ஆ ஆ சரி, ஐம்பதுக்கு மேலே தான்.
ஆமாங்க
இந்த நீங்கள் கொண்டாந்துருக்க கிடையாது எல்லாமே ஐம்பதுக்கு மேலே தான்.
ஆமாங்க.
இந்த ஜெர்சி என்ன விலை சொல்கிறீங்க?
ஜட்ஜி நாற்பத்தி ரெண்டு ரூபா சொல்லுதுங்க.
நாற்பத்தி ரெண்டா? பல்லு போட்டுச்சா?
ஆமாங்க. பல்லு இல்லைங்க, போடலைங்க.
பல்லு போடலை. ஓ, இதெல்லாம் அந்த விலையில தான் இருக்குது என்னண்ணா?
ஆமாங்க.
ஆனால் இதெல்லாம் சிந்தாமணி பீரியடு.
ஆமாம், சிந்தாமணி போயிடுங்க.
ஓ சரிண்ணா சரிண்ணா. இப்போ இதில் எதுவும் செனை இல்லையாண்ணா?
செனை இல்லைங்க, செனை இல்லைங்க.
செனையெல்லாம் ஒன்றும் இல்லை. சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா, ஓகே, நன்றிண்ணா. நண்பர்களே, அண்ணன் பாருங்க கண்ணு மாடு வச்சிருக்காரு. அண்ணா, இந்த கண்ணு மாடு என்ன விலைண்ணா சொல்றீங்க?
அறுபது ரூபா சொல்கிறேன்.
அறுபது ரூபா.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அறுபது ரூபா சொல்கிறேன்.
அறுபது ரூபாயா? இது கண்ணு என்ன கண்ணுங்க?
இது கன்று கிடாரி கன்று.
கிடாரி கண்ணு.
ஆமாங்க.
பால் என்னென்ன வருது?
பால் வந்து அஞ்சு லிட்டர் வருதுங்க. நேரம் நேரம் அஞ்சு.
வருதா? என்ன விலை கேட்குறாங்க?
கேட்குற வந்து நான் நாற்பது ரூபா வரைக்கும் வர்றாங்கண்ணா.
நாற்பதாயிரம் கேட்குறாங்களா? சரிண்ணா சரிண்ணா, ஓகேண்ணா, நன்றிண்ணா. நண்பர்களே, இந்த வாரம் பார்த்தீங்கன்னா அதாவது கிடேரிகளும் நல்லா விற்பனை ஆயிடுச்சு, கைக்கரவிகளும் நல்லா விற்பனை ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, சந்தையே வந்து க்ளோஸ் ஆக போகுது. அந்த அளவுக்கு கிடாரிகளும் கைக்கறவைகளும் நல்ல விற்பனை ஆயிடுச்சுங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கு விற்பனை ஆகலைங்கிறாங்க. ஏன்னா அவங்க விலை வந்து முன்ன பின்ன சொல்லியிருக்கலாம். ஒவ்வொருத்தவங்க விலை அனுசரித்து கொடுத்துட்டு போனதுனால நல்ல விலை விற்பனை ஆயிடுச்சு. ஆ அதனால விலை வந்து இந்த வாரம் பரவாயில்லைங்க. அதே மாதிரி மாடுகளும் நல்ல விற்பனை ஆயிடுச்சுங்க. இங்க பாருங்க. வணக்கண்ணா.
அண்ணா வணக்கண்ணா.
அண்ணா, இன்னைக்கு எத்தனை கிடேரி கொடுத்தீங்க, எத்தனை கிடேரி கொண்டு வந்தீங்க?
அண்ணா இன்னைக்கு வந்தது மொத்தம் ஒரு முப்பத்தி ஏழு வந்திருக்குதுண்ணா.
ஆ ஆ
முப்பத்தி ஏழில் இன்னும் மிச்சம் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பாஞ்சு, அங்கே ஆறுங்க, பதினஞ்சாறு இருபத்தொன்று நிற்குதுண்ணா.
பதினஞ்சு இருபது இருபத்தொன்று விற்பனை ஆகலை.
ஆமாங்க, விற்பனை ஆளு
அதாவது இருபத்தி ஒன்று வந்து விற்பனை ஆகலை, பதினாறு தான் விற்பனை ஆயிருக்கு.
ஆகல நிற்கிதுங்க, வீட்டுக்கு போகுது. ஆமாங்க,
சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா.
எல்லாம் ரிட்டர்ன் போகுதுங்க வீட்டுக்கு.
எது என்ன காரணம்ண்ணா இன்னைக்கு விற்பனை ஆகலை?
ஆனால் நாளைக்கு நோம்பிங்களா, ஆடி பதினெட்டு நோம்பி, அப்புறம் அதுவும் இல்லாமல் மழை இல்லை, அதனால கொஞ்சம் விற்பனை கம்மிங்க.
ஆமாங்க. ஆ ஆ சரிண்ணா சரிண்ணா.
சென மாடு கொஞ்சம் கம்மியாக விற்கிதுங்களா, அதனால இங்கே விற்பனை கம்மியாயிடுச்சுங்க.
ஆ
இப்போ நம்மளுக்கு நம்ம போடுற பட்ஜெட் வரங்காட்டி வரலன்னு காட்டி நிறுத்திட்டுங்க.
சரிண்ணா சரிண்ணா. ஓகேண்ணா ஓகேண்ணா.
நாலு பேர் அங்கே போய் நில்லுங்க போங்க. லட்சத்தி இருபதாயிரம் போடுங்க. அறுபது அறுபதாயிரம். அது தலையை தூக்கி பிடிங்க.
விட்டுருங்கடா. இந்தா ஆண்டவனே பகவானே, நாம கொடுத்தது நாம கொடுத்து ரெண்டு மாடுமே அஞ்சு லட்ச ரூபா ஆகணும்.
நண்பர்களே, அவ்வளோதாங்க இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லாங்காக நம்மளால் வீடியோ எடுக்க முடியலைங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம கிடேரிகள் வாங்கி கொடுத்ததுனால கொஞ்சம் எடுக்க முடியாமல் போயிடுச்சு. அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா நல்லபடியாக நம்ம வீடியோ எடுத்து கொடுக்கலாங்க. அதே மாதிரி உங்களுக்கு கிடாரிகள், கைக்கறவை மாடுகள், சினை மாடுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்பிக்கையான முறையில் நல்லபடியாக நம்ம வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.